வணக்கம். அடுத்து பகுபத உறுப்புகள். இப்போ பகுபத உறுப்புகள் வந்து ஆறு வகைப்படும். அது என்னென்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. இப்போ பகுபதத்தின் பகுதி அப்படிங்கிறது பகுபதத்தின் முதன்மையான பொருளை தருவது பகுதி. அதாவது இப்போ ஒரு சொல்லினுடைய வேர் சொல்லுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் நம்ம பகுதின்னு சொல்லுவோம். இப்போ விகுதிங்கிறது பகுபதத்தின் இறுதியாக அமைவது, இறுதி சொல்லாக இருக்கும் இல்லைங்களா, அதை விகுதின்னு சொல்லுவோம். இடைநிலை அப்படிங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில், அதாவது இந்த பகுதிக்கும் இந்த விகுதிக்கும் இடையில வர்றதான் என்னது இடைநிலை, அமைந்து காலம் அல்லது எதிர்மறையாக பொருளை தருவது. அதற்கடுத்து சந்தி. சந்தி என்பது பகுதிக்கும் இடைநிலைக்கும், இது பகுதி, இது இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்தை தான் என்னன்னு சொல்லுவோம், சந்தி எனப்படும். இதை தான் சந்தி பிழையை திருத்தம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வரும் மிகாது வரும் அப்படிங்கிறது. அதற்கடுத்து சாரியை. சாரியை என்பது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே, எது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடையே இடம்பெறும் அசைச்சொல்லை தான் என்னன்னு சொல்லுவோம், சாரியை எனப்படும். அதற்கடுத்து விகாரம். விகாரம் என்பது என்னது? இந்த பகுதி, விகுதி, இடைநிலை இந்த மூன்று பகுதியிலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் என்னன்னு சொல்லுவோம், விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? இப்போ பகுதினா ஒரு சொல்லினுடைய வேர் சொல், அதை பகுதின்னு சொல்லுவோம். விகுதினா இறுதி சொல்லு. இடைநிலைன்னா என்னது? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் இருக்கக்கூடியது இடைநிலை. சந்தினா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இருக்கக்கூடியது. சாரியை என்பது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அசைச்சொல். இந்த பகுதி, விகுதி, இடைநிலை மூன்றுக்கும் உள்ள மாற்றங்கள் வந்து என்னது? விகாரம் அப்படின்னு சொல்லணும். இதை நீங்கள் நல்லா புரிந்து மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இதற்கு ஒரு உதாரணம் பாருங்கள். இப்போ நடந்தனன் அப்படிங்கிறத நட கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இப்போ நடங்கிறது வேர்ச்சொல், இது வந்து பகுதி. இந்த இத்து வந்து சந்தி, ஏன்னா மெய்யெழுத்து இல்லைங்களா. இந்த இத்து வந்து என்னவா மாறி இருக்குது? இந்த மாறி இருக்குது, அதனால் விகாரம். அதற்கடுத்து இத்து வந்து என்னது? இறந்த கால இடைநிலை. நடந்தனன் அப்படிங்கிறது முடிஞ்சு போனது, இறந்த கால இடைநிலை. அன் என்பது சாரி, அசைச்சொல்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதாவது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் இருக்கக்கூடியது. அதற்கடுத்து இந்த அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. நடந்தனன் முடிந்த சொல், வினைமுற்று சொல், அதுவும் ஆண்பாலை குறிப்பதால் அன் என்பது ஆண்பால் வினைமுற்று மிகு விகுதி. இதுபோல் நீங்கள் சொற்களை நிறைய இதுபோல் பிரித்து எழுதி அது சந்தி, சாரியை, இடைநிலை, விகுதி இதெல்லாம் பயிற்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். நிறைய இதுக்கு வந்து பயிற்சி தான் முக்கியம். இதில் இருக்கக்கூடிய பகுபத உறுப்புகள் எந்தெந்த இடங்களில் வரும் அப்படிங்கிறத நன்றாக மனப்பாடம் செய்து கொள்ளவும். நன்றி.